ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கவர்மெண்ட்டுக்கு நம்மளை பார்த்தா இழிச்சோயமே தெரியுதா? இல்லை இரக்கம்னு ஒன்று இருக்கா? எவனுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சாலும் மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி மக்களோட ரத்தத்தை தான் நல்லா உறிஞ்சிறீங்க. அதில் உங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்புறம் அந்த திட்டத்தை பண்ண, இந்த திட்டத்தை பண்ண, அதை பண்ண, இதை பண்ணன்னு கமிஷனால் போட்டு கமிஷன் எடுத்துட்டு சம்பாரிச்சுட்டு பெரிய பெரிய அரசியல்வாதிகள் போயிடுறீங்க. எப்படி தாங்க சர்வை பண்ணுறது இந்த நாட்டில்? ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தனால ஒரு கிராமத்துல இருந்து கூட சர்வை பண்ண முடியாது. இதே சிட்டியில் இருக்கிற நிலைமையை எப்படின்னு நினச்சி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு கறியோட ரேட்டு எவ்வளோ விற்கிது, காய்கறி ரேட்டு எவ்வளோ விற்கிது, ஆனியன் ரேட்டு எவ்வளோ விற்கிது, ரேட்டு எல்லாம் உச்சத்துக்கு போயிட்டுருக்கு. இதில் வேற நேர்முக வரி, மறைமுக வரி, ஜிஎஸ்டி வந்த பிறகு விலைவாசிலாம் குறையுன்னு எதிர்பார்த்துச்சு. ஆனால் விலைவாசி ஏறிட்டே தான் போயிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு என்னம்மா இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு மன்னிப்பு கடிதம் எழுத வச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. பாவம். வட இந்தியாவில் ஒருத்தன் கேள்வி கேட்குறான், கிளி கிளின்னு கிழிக்கிறான். அவன் பேசும்போது அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சிரிச்சிட்டு போயிடுறாங்க. இவரு கேள்வி கேட்டால் கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கடிதம் எழுத வச்சு பேச வச்சுட்டு போயிடுறாங்க. எப்படி இருக்கு பாருங்க நாட்டில் நிலைமை. இன்னொருத்தர் ஒரு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பேசுகிற ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் வந்து வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சா அதுல வந்து ஒரு லட்சம் ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு வரியாவே போதும். நேர்முக வரி மறைமுக வரி எல்லாம் சேர்த்து வரியாவே போயிடுமா. இதே வருஷத்துக்கு நாலு கோடி அஞ்சு கோடி சம்பாதிக்கிற ஒருத்தன் அதே மாதிரி நேர்முக வரி மறைமுக வரி அதே ஒரு லட்சம் தான் கட்டுறானா. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பார்த்தீங்களா? பல நடுத்தர குடும்பமா இருக்கிற ஒருத்தன், ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழ்ற ஒருத்தன் எவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்றான். ஏழையா இருக்கிறவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது, பணக்காரனா இருக்கிறவனுக்கும் எதை பத்தியும் கவலை கிடையாது. அவனுக்கு ஒரு நாள் வாழ்க்கை பணக்காரனா இருக்கிறவனுக்கு சந்தோஷமா போயிடுது, ஒரு நாள் வாழ்க்கை ஏழையா இருக்கிறவனுக்கு சந்தோஷமோ துக்கமோ கலந்து போயிடுது. ஆனா டெய்லியும் ஒரு துக்கத்தோடையும் மன அழுத்தத்தோடையும் அந்த நாளை நகர்த்திட்டு போற நடுத்தர மக்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு இந்த வரி.
எப்படியாச்சும் முன்னேறிடுவோம், எப்படியாச்சும் முன்னேறிடுவோம், அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவோம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க நடுத்தர மக்கள் இந்த வரியால ரொம்ப அழுத்தப்படுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஆயில் இறக்குமதியில வரியை உயர்த்திட்டாங்க கவர்மெண்ட், ஒன்றிய அரசு. அதனால ஒரு லிட்டர் ஆயிலுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் ஏறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க அநேகமா இல்லையா? ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஒரு லிட்டருக்கே ஏறினா எப்படிங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? ஏங்க ஒரு நாளைக்கு ஒரு அரை லிட்டர் இல்லைன்னா கால் லிட்டராச்சும் எண்ணெய் வந்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி பத்து லிட்டரு பதினஞ்சு லிட்டரு வந்து ஒரு மாதத்துக்கு செலவாகும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு. ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் வரி மூலயமா ஏற்றுனீங்கன்னா, விலைவாசி ஏறுனுச்சுன்னா எப்படிங்க ரன் பண்ணுறது? பெட்ரோல் டீசல் விலை தான் ஏற்றிட்டீங்கன்னு பார்த்தா இந்த ஆயிலையும் விட்டு வைக்கல. கச்சா எண்ணெயோட பீப்பா கச்சா எண்ணெயோட விலை எழுபது டாலருக்கு வந்துருச்சு. அப்பயாச்சும் குறைப்பீங்கன்னு பார்த்தா குறைக்கவே மாட்டீங்க. பீப்பா கச்சா எண்ணெயோட விலை டாப்பில் இருக்கும்போதும் அதே டாப் ரேட்டு தான், குறைவாக இருக்கும்போதும் அதே டாப் ரேட்டு தான். மக்கள் எவ்வளோ தாங்க ப்ரெஷரை தாங்கிக்குவாங்க? அகிம்சை போராட்டம் வழியாக சுதந்திரம் கிடைச்சதுங்கிறதுனால மக்களும் அகிம்சையாகவே இருந்துடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பெட்ரோல் டீசல் மேலே ஜிஎஸ்டி போட்டால் விலை குறையுன்றாங்க. ஆனால் அதை பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. கேட்டால் மக்கள் ஏற்றுக்கலன்றாங்க, மாநில அரசாங்கங்கள் ஏற்றுக்கலன்றாங்க. மாநில அரசாங்கங்கள் ஏற்றுக்காம பல திட்டங்கள் நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்க, ஏன் அதை கொண்டு வர மாட்டீங்க? எல்லாமே சப்பக்கட்டு. முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தனுக்கு, ஒரு கிராமத்தில் இருக்க ஒருத்தனுக்கு அவன் வாழ்க்கையை ஹாப்பியாக வாழ முடியுங்க. அந்த சுச்சுவேஷன் தான் இங்கே நிலவுது. இதில் ஒரு பக்கம் மக்கள் தொகை எண்ணிக்கை கூடிச்சு கூடிச்சுன்றீங்க. தமிழ்நாடுலாம் மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களுக்கு என்னங்க கிடைக்குது? எந்த பலனும் கிடைச்ச மாதிரி இல்லை. அம்மா நிர்மலா சீதாராமன்கிட்ட என்னையா இந்த வெங்காயம் விலைலாம் ஏறுது, பூண்டு விலைலாம் ஏறுது அப்படின்னா, நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, நான் தக்காளி சாப்பிட்றதில்ல, நான் பூண்டு சாப்பிட்றதில்லன்னு கதை கதையாக விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க முகத்தில் பார்த்தோம்னா அவ்வளோ எகத்தாளமாக தெரியுது. மக்களோட வலி உங்களுக்கு எகத்தாளமாக தெரியுது. என்னங்க பண்ணுறது? நீங்கள் வெல் செட்டில்டு, ஒரு அதிகாரத்தில் இருக்கீங்க. அதிகாரம் இல்லாத மக்கள் புலம்பத்தானே செய்ய வேண்டியிருக்கு. இந்த ஜிஎஸ்டினால இன்னும் எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறோம்னு சத்தியமாக தெரியலிங்க.
என்னடா Benefits of GSTன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? புலம்புறது தாங்க பெனிஃபிட்டு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, எவ்வளோ தான் வரி கட்டுறது, இவங்களும் எவ்வளோ தான் வரி ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் புலம்புறோம் பார்த்தீங்களா? அதுதாங்க ஜிஎஸ்டியோட முக்கியமான பெனிஃபிட்டே.